இன்றைய தினம் ஸ்டாலின் போற பக்கம் பேசுறார். இன்றைக்கு பத்திரிகை கூட வந்திருக்கு. என்ன, பொருளாதாரத்துல முன்னுக்கு இருக்காராம். பொருளாதாரத்துல இந்தியாவிலே முன்னுக்கு இருக்கிறான். அது பிஜேபி கவர்மெண்ட் சர்டிபிகேட் கொடுத்துட்டு தான். எப்படி முன்னுக்கு இருந்த? நம்ம கிராமத்துல இருக்கிறோம், போய் நாத்து நட்டா உடனே நெல் விளைஞ்சிருதான்? இல்ல இல்ல, அதுக்கு தண்ணி பாய்ச்சணும், களை எடுக்கணும், உரம் கொடுக்கணும், இப்படி எல்லாம் செஞ்சு பூச்சி விழுந்துட்டா மருந்து அடிக்கணும், அப்புறம் தான் விளைச்சல் இருக்கும், அறுவடை பண்ணி களத்துக்கு கொண்டு போய் நெல்மணி எடுக்கணும். அப்போ அது மாதிரி அண்ணா திமுக என்ற கட்சி அந்த செடி ஒண்ண வச்சு அதுக்கு தண்ணி ஊத்தி எரு போட்டு ஆடு மாடு கடிக்காத பாதுகாத்து பழம் பழுக்கும் போது இவர் வந்து பறிச்சுட்டார். இவர் வந்து பொருளாதாரத்தை தொடங்குறார். ஏன்னா ஒரே நாளாண்டுல செய்ய முடியுமா? பல ஆண்டு, 10 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும் போது நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து பலன் கிடைச்சது. அந்த பலன் அடிப்படையில் தான் பொருளாதாரம் இன்னைக்கு வந்திருக்குது.